எல்லோருக்கும் வணக்கம். சப்பாத்தி அண்ட் தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் செட் ஆகுற மாதிரி ஒரு மசாலா ஸ்டஃப்டு வெண்டைக்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்பவே சுலபங்க, டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை ஓரளவு வறுபட்டதும் அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டதும் அந்த எள்ளெல்லாம் பொரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இதை முழுவதுமாக ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். சூடோடு அரைச்சிட வேண்டாம், திரி திரியாகிடும். நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் பவுடர், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ மசாலா ரெடியாக இருக்குது. வெண்டைக்காய் ரெடி பண்ணிடுவோம். நல்லா வெண்டைக்காவை வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் துடைச்சி எடுத்துக்கோங்க. துடைச்சி எடுத்துட்டு இது மாதிரி தலைப்பகுதியும் வால் பகுதியும் நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு கத்தியை வச்சு வெண்டைக்காயோட நடுப்பகுதியில் கீறி விட்டுக்கோங்க. அதில் தான் நம்ம ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். இது வெண்டைக்காய் பெரிய சைஸில் இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் 2 பகுதியாக கூட ஸ்டஃபிங் வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள வெண்டைக்காயும் கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ மசாலா பவுடரை பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெண்டைக்காயில் நடுவில் ஸ்டஃபிங் வச்சுருங்க. வெண்டைக்காய் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம பிசு பிசுப்பு இல்லாமல் நிறம் மாறாமல் நல்லா கிறிஸ்பியான ஒரு வெண்டைக்காய் வெந்து கிடைக்கும். இதே மாதிரி எல்லா வெண்டைக்காயிலும் ஸ்டஃபிங் வச்சிருங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டஃபிங் பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெயில் நல்லா வெண்டைக்காய் படுறது அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. பாருங்க, இப்போ 5 நிமிஷம் ஆகியிருக்கு. நல்லா ஒரு அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்க. தண்ணி மட்டும் சேர்த்துடாதீங்க. பிசு பிசுப்பே கொஞ்சம் கூட இருக்காது. நம்ம பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு தயிர் கூட எதுவுமே சேர்க்கவே இல்லை. அப்படியே நமக்கு நல்லா கிடைக்குங்க. நிறம் மாறாமையும் கிடைக்கும். இப்போ மூடி போட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ மறுபடியும் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா கலந்து கொடுங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ இது கூட மீதம் இருக்கிற மசாலா பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
நல்லா கலந்து கொடுத்துட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இது செய்யறதுக்கு மொத்தமே ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் தாங்க ஆகும். சட்டுன்னு செஞ்சிடலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெண்டைக்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் வெண்டைக்காயை கட்டாயம் எடுத்துக்கணும். மூடி போட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சுலபமாக செஞ்சுட்டு பாருங்க. வெண்டைக்காவும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணும்போது தான் மசாலா கருகாமல் அந்த வாசனையோடையே இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்க cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில செய்யும்போது மேக்சிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.